உட்பிரச்சினைகள். 1986இன் இறுதிப் பகுதியில் EPRLF அமைப்புக்குள் உட்பிரச்சினைகள் தீவிரமடைந்திருந்தன. டெலோ, புளட் ஆகிய இயக்கங்கள் மீது புலிகள் தடை விதித்திருந்தனர். புலிகள் அமைப்பினரோடு முரண்பட்ட கருத்து கொண்டவர்கள் மத்தியில் தமது குரல் வளைகளும் நசுக்கப்படலாம், மாற்றுக் கருத்துக்களுக்கு இடமில்லாத சூழல் தோன்றலாம் என்ற அச்சம் பரவலாக ஏற்பட்டது. விஜிதரன் கடத்தப்பட்டது, பல்கலைக்கழக மாணவர்களது பாத யாத்திரை மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமை, விஜிதரன் கடத்தலுக்கு எதிராக குரல் கொடுத்த மாணவர்கள் மிரட்டப்பட்டமை போன்ற நடவடிக்கைகள் அந்த அச்சத்தை நியாயப்படுத்தின. அதனால் புலிகள் அமைப்பினருக்கு சமமான இன்னொரு இயக்கம் இருந்தாக வேண்டும், அப்படியானால்தான் ஒரு இயக்கம் வைப்பதுதான் சட்டம் என்ற நிலை ஏற்படாது என்பது இயக்கங்களை சாராத ஆனால் போராட்டத்திற்கு ஆதரவாக இருந்த புத்திஜீவிகளது கருத்தாக இருந்தது. ஜனநாயகத்தோடு இணைந்திருக்கும் போராட்டமே எமக்கு தேவை, தனியொரு இயக்கம் இருந்தால் ஜனநாயக மறுப்புச் சூழல் தோன்றலாம் என்று அவர்கள் கருதினார்கள். அவ்வாறு கருதியவர்கள் புலிகளுக்கு சமமான அமைப்பாக EPRLF மீது நம்பிக்கை கொண்டிருந்தனர். ஆனால் EPRLF அமைப்பு உட்பிரச்சினைகளுக்குள் சிக்கியிருந்தது. இயக்கத்திற்குள் ரகசிய உட்கொலைகள், உட்பிரச்சினைகள், ஆயுதத்தால் தீர்க்க முயலாத தன்மை போன்றவை இல்லாத ஒரே ஒரு அமைப்பாக EPRLF அமைப்புத்தான் இருந்தது. ஆனால் 1986இன் இறுதிப் பகுதியில் EPRLF அமைப்புக்குள்ளும் உட்பிரச்சினைகளை ஆயுத முனையில் தீர்க்கும் நிலை தோன்றியது. கடத்தல். பத்மநாபா உத்தரவுப்படி ரமேஷ் கடத்தப்பட்டார். ரமேஷ் வெளியே இருக்கும் வரை பத்மநாபா அணியினரின் முடிவுகளை யாழ்ப்பாணத்தில் நடைமுறைப்படுத்த முடியாத சூழல் காணப்பட்டது. டக்ளஸ் தேவானந்தா அப்போது தமிழ்நாட்டில் இருந்தமையால் யாழ்ப்பாணத்தில் அவரது அணியைச் சேர்ந்த ரமேஷையும் அகற்றிவிட்டால் போதும், இயக்க பிரச்சினையை தீர்த்துவிடலாம் என்பதுதான் பத்மநாபாவின் திட்டமாக இருந்தது. EPRLF அமைப்பில் எவருமே தமது இயக்கத்திற்குள் அப்படியொரு சம்பவம் நடக்கும் என்று நினைத்திருக்கவில்லை. அவ்வாறான திட்டம் பத்மநாபாவுக்கு இருப்பதாக தெரிந்திருந்தாலோ, அப்படியும் நடக்குமென்று ஊகித்திருந்தாலோ டக்ளஸ் தேவானந்தா அணியினர் முந்திக் கொண்டிருப்பார்கள். ரமேஷ் கடத்தப்பட்டதை அடுத்து யாழ்ப்பாணத்தில் கண்டன ஊர்வலம் நடத்தப்பட்டது. சிறுப்பிட்டியிலிருந்து புறப்பட்ட ஊர்வலம் யாழ்ப்பாண மத்தியடியிலுள்ள EPRLF அலுவலகம் வரை சென்றது. அதே நேரத்தில் EPRLF இராணுவ பிரிவு உறுப்பினர்கள் தமது ஆயுதங்களை யாழ் பல்கலைக்கழகத்தில் வைத்து மக்கள் முன் ஒப்படைத்துவிட்டு ஒதுங்கப் போவதாக அறிவித்தனர். ரமேஷ் விடுவிக்கப்படுவார் என்று EPRLF மத்திய குழு சார்பாக சேகர் உறுதியளித்து அந்த முயற்சியை நிறுத்தச் செய்தார். EPRLFஇன் யாழ் மாவட்ட இராணுவ பொறுப்பாளராக கபூர் என்னும் பாலசுப்பிரமணியத்தை பத்மநாபா நியமித்தார். ரமேஷ் கடத்தப்பட்டதற்கு பதிலாக கபூரை கடத்துவதற்கு யாழ்ப்பாண மாவட்ட மக்கள் விடுதலைப்படை உறுப்பினர்கள் திட்டமிட்டனர். பிரச்சினையின் தீவிரத்தை உணர்ந்து ரமேஷ் விடுதலை செய்யப்பட்டார்.
கொலை திட்டம். கடத்தல் நடவடிக்கைக்கு பதிலடியாக பத்மநாபாவின் அணியைச் சேர்ந்த 3 முக்கியஸ்தர்களை தீர்த்து கட்ட திட்டமிடப்பட்டது. யாழ் மாவட்ட EPRLF தளபதியாக பத்மநாபாவால் நியமிக்கப்பட்ட கபூரை மானிப்பாயில் வைத்து தீர்த்து கட்டும் பொறுப்பு இப்ராஹிம் என்று அழைக்கப்படும் சிவகாந்தனிடம் ஒப்படைக்கப்பட்டது. மக்கள் விடுதலை படை உளவு பிரிவுக்கு இப்ராஹிம் தான் பொறுப்பாளராக இருந்தார். கபூரின் முகாமிலிருந்த உளவு பிரிவு ஆட்கள் மூலமாக கபூரின் நடவடிக்கைகள் தொடர்பான விவரங்கள் பெறப்பட்டன. உரும்பிராயிலிருந்த EPRLF அலுவலகத்திற்கு இரவோடு இரவாக குண்டு வீசுவதற்காக அலுவலகம் அருகே இருந்த வீடொன்றில் கைக்குண்டுகளையும் கொண்டு சென்று வைத்திருந்தனர். தான் திரும்பி வரும் வரை பதில் நடவடிக்கை எதிலும் ஈடுபட வேண்டாம் என்று தமிழ்நாட்டிலிருந்து தகவல் அனுப்பினார் டக்ளஸ் தேவானந்தா. தமது இயக்கத்துக்குள்ளும் ஆயுத மோதலுக்குரிய சூழல் ஏற்பட்டு விட்டதை உணர்ந்த EPRLF உறுப்பினர்கள் பலர் ஒதுங்கியத் தொடங்கினார்கள். EPRLF இயக்கத்தின் பிரச்சார பீரங்கி என்று சொல்லப்பட்ட டேவிட்சன் இயக்கத்தை விட்டு விலகிச் சென்றார். யாழ் மாவட்ட EPRLF நடவடிக்கைகளுக்கு வழிகாட்டும் பொறுப்பை சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஏற்றிருந்தார். டக்ளஸ் தேவானந்தா அணியினரிடமிருந்து யாழ் மாவட்ட தலைமைத்துவம் பத்மநாபா அணியினரின் கைக்கு சென்றது. EPRLF அமைப்புக்குள் ஏற்பட்டு கொண்டிருந்த பிரச்சினைகளை புலிகள் அமைப்பினர் உற்று கவனித்துக் கொண்டிருந்தனர். சூளைமேட்டு பிரச்சினை. 1986 நவம்பர் மாதம் தீபாவளி தினத்தன்று தமிழ்நாட்டில் சென்னை சூளைமேட்டில் ஒரு பிரச்சினை ஏற்பட்டது. சூளைமேட்டில்தான் டக்ளஸ் தேவானந்தா தனது பாதுகாவலர்களுடன் தங்கியிருந்தார். தீபாவளி தினத்தன்று காலையில் அருகிலுள்ள தேநீர் கடைக்கு சென்றனர் டக்ளஸ் தேவானந்தாவின் பாதுகாவலர்கள். தீபாவளியை முன்னிட்டு போதையில் நின்ற சிலர் அவர்களை உரசிக்கொண்டு சென்றனர். தாமே உரசிவிட்டு, ஏனடா நம்மீது மோதினீர்கள், சிலோன்காரன் என்றால் திமிரு வருமாடா என்றனர். வாய்த்தர்க்கம் கைகலப்பில் முடிந்தது. அதனை அடுத்து டக்ளஸ் தேவானந்தாவின் பாதுகாவலர்கள் தங்கியிருந்த வீட்டை நோக்கி அரிவாள்கள், கத்தி பொல்லுகள் சகிதம் ஒரு கும்பல் வந்தது. சிலோன்காரன் எல்லாம் வெளியே வா என்று கூச்சலிட்டபடி கற்களை வீசினார்கள். அப்போது டக்ளஸ் தேவானந்தா வீட்டில் இருக்கவில்லை. கோடம்பாக்கத்தில் இருந்த அலுவலகத்தில் இருந்தார். சூளைமேட்டில் உள்ள பிரச்சினைகள் தொடர்பாக அவருக்கு தொலைபேசியில் தகவல் சொல்லப்பட்டது. உடனடியாக புறப்பட்டு அவர் சூளைமேட்டுக்கு வருவதற்கிடையில் பிரச்சினைகள் பெரிதாகிவிட்டது. வீட்டு கூரை மீது ஏறிய சிலர் கூரையை உடைத்து உள்ளே மண்ணெண்ணெய் ஊற்றினார்கள். வீட்டோடு சேர்த்து எல்லோரையும் கொளுத்துங்கடா என்று கும்பலில் ஒருவர் கூச்சல் போட்டார். இனியும் வீட்டுக்குள் இருந்தால் உயிர் தப்ப முடியாது என்று EPRLF உறுப்பினர்கள் வெளியே வந்தனர். வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்தனர். கும்பலில் பலர் போதையில் இருந்தமையால் துப்பாக்கி பிரயோகம் செய்த பின்னரும் அவர்களுக்கு விபரீதம் புரியவில்லை. சூடு விழுந்தது.
கும்பலில் இருந்த ஒருவர் கார்ட்போர்ட் மட்டையை மார்புக்கு கவசமாக பிடித்தபடி எங்கே சுடுங்கடா பார்க்கலாம் என்று ஓடி வந்தார். அந்த நேரம் பார்த்து டக்ளஸ் தேவானந்தா மோட்டார் சைக்கிளில் வந்து இறங்க கும்பல் அவரை சூழ்ந்து கொண்டது. கும்பலில் இருந்து அவரை மீட்க ஓடிவந்த பாதுகாவலர்களில் ஒருவரது துப்பாக்கியை கும்பலில் இருந்த ஒருவர் பறிக்க முற்பட வெடி தீர்ந்தது. பறிக்க முற்பட்டவர் சுருண்டு விழுந்தார். டக்ளஸ் தேவானந்தாவும் அவரது பாதுகாவலர்களும் அருகிலுள்ள வீடொன்றின் மொட்டை மாடியில் சென்று நின்று கொண்டனர். போலீஸ் அதிகாரி ஸ்ரீபால் தலைமையில் போலீசார் வந்தனர். வந்தால் சுடுவோம் என்றனர் டக்ளஸ் தேவானந்தாவின் பாதுகாவலர்கள். போலீஸ் அதிகாரி தேவாரம் வந்தால் அவரிடம் ஆயுதங்களை ஒப்படைக்கலாம் என்றார் டக்ளஸ் தேவானந்தா. பின்னர் தேவாரம் வந்தார். தனியாக மொட்டை மாடிக்கு சென்று டக்ளஸ் தேவானந்தாவுடன் பேசினார். அவரிடம் ஆயுதங்களை ஒப்படைத்தனர். டக்ளஸ் தேவானந்தாவும் அவருடன் இருந்த பாதுகாவலர்களும் கைது செய்யப்பட்டனர். அதனை அடுத்து பத்மநாபா ஓர் அறிக்கை விடுத்தார். டக்ளஸ் தேவானந்தாவும் அவரோடு இருந்தவர்களும் கட்சியை விட்டு நீக்கப்பட்டுள்ளனர் என்று அறிவித்தார். EPRLF உறுப்பினர்கள் மத்தியில் அதற்கு எதிர்ப்பு ஏற்பட்டது. பத்மநாபா சொன்னார், தமிழக மக்களிடம் அதிருப்தி ஏற்படாமல் இருக்கத்தான் அப்படி அறிவித்தோம். அவர் வெளியே வந்த பின்னர் இயக்கத்தில் தான் இருப்பார் என்று. புலிகளின் முடிவு. இதேவேளை சூளைமேட்டுச் சம்பவம் பத்மநாபா அணியினரின் தூண்டுதலால் நடைபெற்றது என்று டக்ளஸ் தேவானந்தா அணியினர் சொல்லத் தொடங்கினார்கள். யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளியான சாட்டர்டே ரிவ்யூ பத்திரிகையில் சூளைமேட்டுச் சம்பவத்தின் சூத்திரதாரிகள் யார் என்ற தலைப்பில் கட்டுரை வெளியானது. அது ரமேஷால் எழுதப்பட்டு கவிஞர் சேரனால் வெளியிடப்பட்டது. டக்ளஸ் தேவானந்தாவை விடுதலை செய் என்று யாழ்ப்பாணத்தில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. துண்டு பிரசுரங்களும் வெளியிடப்பட்டன. அதனை பத்மநாபா அணியினர் சில பகுதிகளில் கிழித்தனர். கிழித்துக் கொண்டிருந்த ஒருவர் டக்ளஸ் தேவானந்தா அணியினரால் தாக்கப்பட்டார். EPRLF உள்மோதல் வெளியேயும் தெரியத் தொடங்கியது. அந்த நேரத்தில் தான் புலிகள் முடிவு செய்தார்கள், EPRLF-ஐயும் தடை செய்ய இதுதான் நேரம் என்பது புலிகளின் முடிவு.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.